யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திலகவதி செல்வகுலசிங்கம் அவர்கள் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சிற்றம்பலம் பத்தினி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான வீரகத்தி பார்வதி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற திரு வீரகத்தி செல்வகுலசிங்கம் அவர்களின் பாசமிகு மனைவியும், சுகன்யா, சுனிதா, நிருநீபன், ஷிரோமி ஆகியோரது அன்பு தாயாரும், மதிவண்ணன், நிரஞ்சன், துஷ்யந்தி, அபிராம் ஆகியோரது பாசமிகு மாமியாரும், சஞ்சயன், கிருத்திக், ரிஷானி, அதிகன், ஆனந்த், உத்தரன் ஆகியோரது பாசமிகு பேத்தியும், காலம் சென்றவர்களான சிவஞான சுந்தரம், சுந்தரேஸ்வரி, சிவலோக சுந்தரி, யோகேஸ்வரி, அரசரட்னம், புஷ்பாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பிறைசூடி, ரத்னசிங்கம், அருந்தவநாயகி, காலம் சென்ற சகுந்தலாதேவி, இந்திராதேவி ஆகியோரின் அருமை மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.